ஹாய், வணக்கம். இது 48th Chennai book fair தான், புத்தக கண்காட்சி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேமிலியாக கண்டிப்பாக போயிட்டு வாங்க, குழந்தைங்க கூட்டிகிட்டு போங்க கண்டிப்பாக. இது என்ட்ரி ஃபீ பார்த்திங்கன்னா 10 ருபீஸு. குழந்தைங்களுக்கு எந்த சார்ஜஸும் இல்லை. இருந்தாலும் நான் ஸ்கூல் ஐடி கார்டு கொண்டு போயிருந்தேன். இது என்றைக்கு நடக்குது பார்த்திங்கன்னா 27 டிசம்பர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ 12 ஜனவரி வரைக்கும் நடக்கும். டைமிங் பார்த்திங்கன்னா வீக் டேஸில் 2 o'clockலேருந்து நைட்டு 8:30 வரைக்கும். வீக்கெண்டில் பார்த்திங்கன்னா மார்னிங் 11 o'clockலேருந்து நைட்டு 8:30 வரைக்கும். இது ஹாலிடேஸ்க்கும் இது அப்ளிகபிள். இது ஃபுட் ஸ்டால்லாம் நிறைய போட்டிருக்காங்க. ஸோ வேணும்னா நம்ம அங்கே வாங்கியும் சாப்பிட்டுக்கலாம். ஸோ எந்த ப்ராப்ளமும் கிடையாது குழந்தைங்க கூப்பிட்டு போகிறதுனால. திருவள்ளுவர் ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. அங்கே புக்ஸ் எல்லாம் இருக்கிற மாதிரி அழகாக ஒரு ஸ்டாச்சூஸ் மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது அந்த இடம். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க அதையும். இது வந்து பேச்சாளர் மேடை. இங்கே எப்படியா இருந்தாலும் டிஃபால்ட்டாக டெய்லி ஒரு ப்ரோக்ராம் நடக்கும். இதுவும் உட்காந்து கேட்கலாம். ஸோ நிறைய கவுண்டர்ஸ் இருக்குது புக்ஸுக்கு. 10% கண்டிப்பாக ஆஃபர் கொடுக்குறாங்க. அது இல்லாமல் ஒரு சில இடத்துல 20%, 25% இல்லைன்னா 50% வரைக்கும் ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸோ நமக்கு புக்ஸு தெரிஞ்சதுன்னா அந்த ஸ்டாலில் கேட்டோன்னா எங்கே கிடைக்குன்றதை அவங்க சொல்லுவாங்க. நான் ஒரு சிலதெல்லாம் 10% டிஸ்கவுண்ட்டில் வாங்கியிருக்கேன் புக்ஸு. ஒரு சிலதெல்லாம் 50% டிஸ்கவுண்ட்ஸில் வாங்கியிருக்கேன். நாங்கள் ஒரு 2500க்கு புக்ஸு வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குது.
கார் பார்க்கிங் சார்ஜஸ் பார்த்திங்கன்னா 50 ருபீஸு. ரெஸ்ட் ரூம்லாம் நல்லாவே இருக்குது, அங்கங்கே இருக்குது. இது நாங்கள் வாங்கின புக்ஸு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.